இந்தியா முழுக்க தமிழ்நாடு செஞ்ச சம்பவத்துல பரபரப்பா மாறி இருக்கு. குறிப்பாக கவர்னர்களுக்கு மட்டுமல்ல, குடியரசுத் தலைவருக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தீர்ப்பை தமிழ்நாடு வாங்கியிருக்கிறது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னா அந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. 414 பக்க தீர்ப்பு, 414 பேஜ் ஜட்ஜ்மெண்ட் என்பது வெளியாகி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? கவர்னருக்கு மட்டும் அவமானம் அல்ல, இந்த கவர்னர் தனக்கு மேலே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷால தொடங்கி அவருக்கும் மேலே இருக்கக்கூடிய நம்முடைய குடியரசுத் தலைவர் வரைக்கும் எல்லாரையும் இழுத்து தெருவில் விட்டிருக்கிறார். இன்றைக்கு ரொம்ப தெளிவாக இந்த ஜட்ஜ்மெண்ட் பேசியிருக்கிறது. குடியரசுத் தலைவரும் கூட மாநில அரசுக்கு பதில் சொல்ல வேண்டும். இவ்வளவு நாளைக்குள்ள நீங்க கையெழுத்து போடலைன்னா உங்க மேலையும் கேஸ் போட முடியும்னு அந்த தீர்ப்பு வந்த பிறகு மிரண்டு போயிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. தீர்ப்பினுடைய மிக முக்கியமான சுவாரஸ்யங்கள் என்ன? தமிழ்நாடு செய்த இந்த சம்பவம், குறிப்பா இந்த 414 பக்க ஜட்ஜ்மெண்ட்ல யார் யாரெல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க என்பதையெல்லாம் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இன்னுமா இந்த கவர்னர் இருக்கிறார், அவர் இன்னும் ரிசைன் பண்ணிட்டு கிளம்பலையா அப்படின்னு இந்தியா முழுக்கவே கேள்வி கேட்கறாங்க. முதல்ல தீர்ப்பு வந்த பிறகு கொஞ்சம் நஞ்ச பேர் இங்க அங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கவர்னர் ஒண்ணுமே நடக்காத மாதிரி என்ன பண்ணாருன்னா, கம்பராமாயண விழாவில் நான் பேசினேன்னு வீடியோ போட்டாரு. இன்னைக்கு காலையில அனுமான் ஜெயந்தி, அனுமார் அவர்களை வேண்டிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு போட்டோ ஒன்னெல்லாம் ரிலீஸ் பண்ணாரு. அவருடைய நம்பிக்கையை சார்ந்தது. பட் ஒண்ணுமே நடக்கலையாமா அப்படின்னா, நேற்றைக்கு நைட்டு கிட்டத்தட்ட இரவு 10:50க்கு மேலதான் இந்த தீர்ப்பு ரிலீஸ் ஆகுது. உச்சநீதிமன்றம் தன்னுடைய வெப்சைட்ல ஏத்துது. ஹைலைட் என்னன்னா, உச்சநீதிமன்றம் இப்போ லீவ்ல இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த ஜட்ஜ்மெண்ட் ஏன் வரலன்னு போட்டு எல்லாரும் அடிச்ச அடியில ஜட்ஜ்மெண்ட்டை ஏத்திட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட்ல 414 பக்கமும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கு, கவர்னர்ல தொடங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும். இப்போ முதல்ல நம்ம முக்கியமான விஷயங்களுக்குள்ள போயிடலாம். லைவ் லாவினுடைய இந்த ரிப்போர்ட்டை பார்ப்போம். First time in history state government gives effect to 10 laws after Supreme Court declares governors deemed assent on bills அப்படின்னு பார்க்குறோம். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக நம்ம ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் டிவியில் சொல்லுவாங்க இல்லையா, இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில்ங்கிற மாதிரி இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக கவர்னர் கையெழுத்தே போடாமல், கவர்னருடைய கையெழுத்து இல்லாமல் 10 மசோதாக்களை தமிழ்நாடு சட்டமாக இயற்றி அரசுதழில் வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி தான் பார்க்குறோம். யாருமே செஞ்சதில்லை அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த தீர்ப்பு சொல்லுகிறது என்னைக்கு, அதாவது இதில் ஹைலைட் என்னன்னா, கவர்னருக்கு யூஸ்வலாகவே அந்த டைம் டியூரேஷன் உண்டு. முத முறை அனுப்புறாரு. இப்போ டைம் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ள 30 நீங்களே சைன் பண்ணுறது, இல்லை 30 90 நாளைக்குள்ள 3 மாதம்னு வச்சுக்கிட்டா கவர்னர் இவங்களுக்கு அனுப்புறது, இதெல்லாம் நேற்று விழாவறியாக தீர்ப்பில் வந்துருச்சு. அதில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கவர்னர் வருஷ கணக்கில் வச்சிருக்காரு. என்னைக்கு நீங்கள் மசோதாவை அனுப்புனீங்களோ அந்த டேட்டு போட்டு 2023க்கு டேட்டு போட்டு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சட்டமானதாக நீங்கள் ரிலீஸ் பண்ணிருங்கன்னு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது இன்ற காலை அரசுதழில் வெளியிடப்பட்டு விட்டது. அந்த 10 சட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதோட சேர்த்து உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி 8/4/2025 ரிட் பெட்டிஷன்ல வந்த தீர்ப்பின்படி அவங்க சொன்னதன் அடிப்படையில் பிரசிடென்ட்டுக்கே போனதுமே ஏற்கத்தக்கதல்ல, எனவே இந்த 10 சட்டமாகிறது அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோன்னு அந்த 10 சட்டத்தையும் போட்டாங்க. அதில் முதல் சட்டமே ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய பெயரில் மீன்வள பல்கலைக்கழகம் அமைத்தல், இருக்கிற மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு அவங்க பேரை வச்சு டாக்டர் ஜெ ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த பெயரை சூட்டிய சட்டம் தான் அதில் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மற்ற எல்லாமே லா யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. ஓகேவா? இது ஒரு சைடு. இப்போ நம்ம தீர்ப்புக்குள்ளே போயிடுவோம். நம்முடைய கவர்னர் அதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா லைவ்ல பாருங்க, President must decide on bills reserved by governor within 3 months. State can approach courts against president inaction, Supreme Court அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லாம் நினைச்சோம் கவர்னருக்கு தான் செக் வச்சிருக்காங்க, கவர்னர் இனிமேல் ஆட முடியாதுன்னு. ஆனால் செக்கு யாருக்கு அப்படிங்கிறத பார்த்தா அது பிரசிடென்ட்டுக்குங்கிறத அந்த 414 பக்க தீர்ப்பு நேற்றைக்கு வந்த பிறகுதான் அதில் விலாவாரியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம இப்போ ஒவ்வொன்றா தீர்ப்பினுடைய சாராம்சம் அப்படிங்கிறத தாண்டி அதனுடைய பேஜஸே பார்ப்போம். இதில் உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காது. நம்ம அதன் முதல்ல என்னன்னு பார்ப்போம். அவங்க குறிப்பிடுறாங்க, இது வந்து ஒரு கவர்னர் RN ரவிக்கு மட்டும்தான் சொன்னாங்க, நாளைக்கு யாரும் எந்த கவர்னரும் சொல்லக்கூடாது. எனவே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கவர்னர்களுக்கும் எச்சரிக்கை அப்படின்னு அவங்க எச்சரிக்கையாக அறிவிச்சிருக்காங்க. என்ன எச்சரிக்கை? அஃப்கோர்ஸ் ஜட்மெண்ட்டினுடைய லாஸ்ட் பேஜை நம்ம பார்க்குறோம். ஜட்மெண்ட்டினுடைய லாஸ்ட் பேஜில் 445வது point, we direct the registries to send one copy each of this judgment to all the high courts and the principal secretaries to governor of all states. ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு கவர்னருக்கு நீங்கள் நாங்கள் சொல்லிட்டோம்னா இது வெறும் RN Ravi என்கிற இந்த ஒரு நபருக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா உயர்நீதிமன்றங்களுக்கும் இதை அனுப்புங்க. என்ன அர்த்தம்னா, கவர்னர் 90 நாளைக்குள்ள கையெழுத்து போடலன்னா சிஎம் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்கன்னா உடனடியாக கவர்னர் பண்ணது தப்புன்னு நீங்களே ஒப்புதல் கொடுத்தரலாம். எப்படி செக்ஷன் 142 உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறதோ அதே போல உயர்நீதிமன்றங்களுக்கும் ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்தில் செக்ஷன்ஸ் இருக்கு, அவங்களுக்கான ஸ்பெஷல் பவரை இன்வோக் பண்ண முடியும். அப்படி எடுத்து உயர்நீதிமன்றங்களே அறிவிக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா ஒவ்வொரு முறையும் தூக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அது பெரும் தகராறாகுது, ஹைகோர்ட்ல நீங்களே கொடுத்துட்டு போங்கிறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு. ரெண்டாவது பாருங்க, to all the principal secretaries of the governor of all state, India முழுக்க இருக்கிற எல்லா கவர்னர், எங்க கவர்னருக்கெல்லாம் முதன்மை செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார், செக்ரட்டரி, பிரின்சிபல் செக்ரட்டரி. அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்க படிச்சு பார்த்துட்டு கவர்னர் அட உடைய அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, சார் சார் இல்லை சார், இல்லைன்னா கோர்ட்டுக்கு போனால் நம்மளை செஞ்சிருவாங்க சார், அவங்களே நீ உங்ககிட்ட டைம் கொடுத்து 10 நாளில் கையெழுத்து போடுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, சட்டம்னு நாங்களே அறிவிக்கிறோன்றுவாங்க. அது மிகப்பெரிய அபாயமாக போயிடும், நீங்கள் இப்படிலாம் அரசியல் ரீதியாக ஆட்டம் ஆடக்கூடாது சார் அப்படின்னு அந்த அதிகாரிகள் கவர்னர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதனால பிரின்சிபல் செக்ரட்டரிஸ்க்கு அனுப்பிடுங்க அப்படிங்கிறது தான். அப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த தீர்ப்புங்கிறது இதுதான், இதற்கு நீங்கள் கட்டுப்படணுங்கிறத எல்லா கவர்னருக்கும், வெறும் RN Ravi என்கிற ஒரு நபர் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்த கட்டம் வருது பார்த்தீங்களா, ஜட்ஜ்மெண்ட்ல என்னென்ன டைம் பவுண்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. Maximum period of 1 month. நீங்கள் வந்து வித்ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா upon the aid and advice of council of ministers governor வந்து ஆக்ஷனை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே அவர் தகவல் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. வித்ஹோல்டு அவங்க சொன்னதுக்கு தாண்டி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பீரியட் ஆஃப் 3 months, 3 மாதங்களுக்குள் நீங்கள் அதை திரும்ப அனுப்பணும். ஒரு மாதத்துக்குள்ளே கையெழுத்து போடுறதுனா ப்ராசஸ் பண்ணி 1 மந்த்தில் கையெழுத்து போடுங்க. திரும்ப அனுப்ப போகிறீங்கன்னா 3 மாதம் நான் இன்னும் ப்ராசஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 3வது மாதத்துக்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னாலும் கூட அதுவும் அதிகபட்சம் 3 மாதத்துக்குள்ளே வந்ததை நான் பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடணும். நான்காவது கொடுத்துருப்பது ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷன் முடிஞ்சு கவர்னர் செகண்ட் டைம் வருது அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் அதிகபட்சம் உங்களுக்கு 4 மாதம் தான் எந்த பில்லாக இருந்தாலும் இனிமேல். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் உதாரணத்துக்கு அவர் அனுப்புறாரு அப்படின்னா மேபி கவர்னரோட முடியுது அப்படின்னா அனுப்புறாருன்னா முதல் இதில் அனுப்புறாரு, 3 மாதம் டைம் எடுத்துட்டு, அதாவது கையெழுத்து போடுறாங்க இல்லை ப்ராசஸ் பண்ணி கூட 3 மாதம் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு திரும்ப அனுப்புறார். மறுபடியும் அது நிறைவேறி வருகிறது என்று சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் சைன் பண்ணணும். 4 மாதத்துக்குள்ள இனிமேல் போடுறதெல்லாம் சட்டமாகுங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் நம்பர் 14 பேஜ் நம்பர் 392 அந்த ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிட்டுறாங்களே. இனிமேல் எல்லா கவர்னர்களுக்கும் ஒரு மாதம் 3 மாதம் திரும்ப ஒரு மாதம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை விட ஹைலைட் என்னன்னா, இது கவர்னருக்கு மட்டுமானா, கவர்னருக்கு என்ன சொல்றாரு, நான் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேங்கிறாரு. குடியரசுத் தலைவருக்கும் நாங்கள் உத்தரவு போடுற இடத்துக்கு வந்திருக்கோம்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க பாருங்க, when the president exhibits inaction in making a decision when a bill is presented to him for assent under Article 201, such inaction exceeds the limit time has been prescribed by us in paragraph 391 of this judgment, then it shall be open to the state government to seek a writ of mandamus from this court. ரொம்ப முக்கியமானது, ஜனாதிபதிக்கு அனுப்பப்படுகிறது. நாங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி நான் கவர்னருக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு மாதம் 3 மாதம் திரும்ப வந்தா ஒரு மாசம்னு, இது குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். குடியரசுத் தலைவர் அவ்வளவு நாட்களுக்குள் அந்த மசோதாவில் கையெழுத்து போடாமல் கிடப்பில் வைத்திருப்பார் என்று சொன்னால் அந்த மாநில அரசு குடியரசுத் தலைவருக்கு எதிராக எங்களுடைய உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஜுடிஷியல் ரிவ்யூவை அவங்களால எடுக்க முடியும். ரிட் ஆஃப் மேண்டமஸை போட்டு இந்த நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்து வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. இதுதான் இன்னைக்கு நம்ம கொளுத்துன வெடி அப்படிங்கிற இடமா மாறி போயிருக்கு. அப்போ நீங்க அடுத்தது பாருங்க, பாயிண்ட் 396 அதனோட ஜட்ஜ்மெண்ட்ல பார்ப்போம். இதில் நாங்கள் சொல்கிறோம் கவர்னருக்கு எந்த விதமான அப்சல்யூட் வீட்டோவும் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதே போல் குடியரசுத் தலைவருக்குமே ஒரு மசோதாவை மொத்தமாக நிராகரித்து தூக்கி ஓரம் போடுறதுக்கு, அதாவது வாங்கி அவங்க அப்படியே டேபிள்லேயே வச்சு பில்லை சாகடிக்கவும் முடியாது. அப்சல்யூட் வீட்டோ அவர் பாக்கெட் வீட்டோ, பாக்கெட்டில் நான் போட்டுக்கிட்டேன்னா மசோதா பற்றி நீ கேட்க முடியாது என்று குடியரசுத் தலைவர் சொல்ல முடியாது. இந்த மசோதாவை முற்றுமுழுதாக நிராகரிக்கிறேன், ஏற்க முடியாதுன்னு அவங்க சொல்லவும் முடியாதுங்கிற இடம் வருது. வந்தது அப்படின்னா இப்படி ஒரு மசோதாவை நீங்கள் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி நிராகரித்தல் 2 முறையும் அப்படிங்கிறதும் குடியரசுத் தலைவருக்கே கிடையாது என்பதை பேஜ் நம்பர் 361 இருக்கக்கூடிய பேராகிராஃப் 396 ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. என்று சொன்னால் குடியரசுத் தலைவரும் இன்னைக்கு உள்ளே இழுத்து விட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பிரசிடென்ட் தனக்கு வருகிற மசோதாவில் 3 மாதங்களுக்குள் கையெழுத்திட வேண்டும். இப்போ நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ லேட் பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வந்துருவோமா? என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு மசோதாவை அனுப்புறீங்க, இனிமேல் எல்லா பில்லுமே 1 இயருக்குள்ளே சைன் ஆகணுங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிது. ஒரு மசோதா அனுப்புறீங்க, கவர்னர் நான் குடியரசுத் தலைவர் அனுப்புறது சம்பந்தமாக யோசிக்கிறேன்னு 3 மாதம் எடுத்துக்கிறாரு. 3 மாதம் முடியறதுக்கு முடிஞ்சிருக்கு. அங்கேருந்து அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. குடியரசுத் தலைவர் 3 மாதம் அதை வச்சிருக்காங்க. 3 3 6 ஆச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 3 மாதத்துக்குள்ள முடிவு எடுக்கலன்னா திரும்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே வந்துடும். 6 மாதம் கழிச்சு இவங்க மறுபடியும் அனுப்புனா, கவர்னர் அதிகபட்சம் 1 மாதம் வச்சிருந்துட்டு திரும்ப அவங்களுக்கு அனுப்புனா 1 மாதத்துக்குள்ள அவங்க முடிவு எடுக்கணும்னா 8 மாதங்களுக்குள் மசோதாக்கள் இனி கையெழுத்தாக வேண்டிய இடம் வந்திருக்கிறது என்பதுதான் மிக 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 முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நீ யோசிச்சு பாருங்க, இனிமேல் 8 மாசத்தை தாண்டி எந்த மசோதாவும் எங்கேயும் டேபிளில் இருக்காது, எல்லாம் சட்டமாயிரும் அப்படின்னா இது ஒரு வகையில் பார்த்தா அபாயகரமானது, உச்சநீதிமன்றம் வரம்பை மீறி இருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இப்படி ஒரு ஃப்ரேமை செட் பண்ணுவதற்கு தள்ளிட்டு வந்து விட்டது யாருன்னா நம்முடைய மாண்புமிகு ஆளுநராக இருக்கும் திரு ரவீந்திர நாராயண ரவி அவர்கள். அதனால தான் எல்லாரும் கேட்குறாங்க, ஏங்க உச்சநீதிமன்றம் உங்களை பற்றி இவ்வளவு தூரம் பேசியிருக்கு, இந்த அளவுக்கு மோசமாக கழுவி ஊற்றிருக்கு, ஆனால் இதுக்கப்புறமும் நீங்கள் எப்படி சார் கண்டினியூ பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய இடத்துக்கு நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் ஏன் இன்னும் ராஜினாமா பண்ணலன்னு உங்களுக்கு ஊடகவியலாளர்கள் தரப்புல இருந்து, பொலிட்டீஷியன்ஸ் தரப்புல இருந்து, காமன் அப்சர்வர்ஸ்ல இருந்து எல்லாரும் கேட்கக்கூடியது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என்னன்னா, கவர்னரையே கழுவி கழுவி நம்முடைய கவர்னரை வேற கொஞ்சம் பாலிஷ்டான வார்த்தையில ஊத்துனதை பார்த்துருவோம். பாரன் பெஞ்சில் போட்டிருக்கு பாருங்க, scant respect to the court. கோர்ட்டுக்கு கொஞ்சம் கடுகளவு கூட ஏதோ அதுக்கும் கம்மியாக மரியாதை இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு மரியாதை இருக்கானே தெரியாத மாதிரி கோர்ட்டுக்கு நடந்திருக்கிறார். யாரு? கவர்னர். ஃபோட்டோ இருக்கு பாருங்க பாரன் பெஞ்சில். Influenced by extraneous consideration. Our governor சட்டத்தை தாண்டி வெளியில் பல விஷயங்களை கருத்தில் கொண்டு, யாரோ ஒரு சொல்லியிருக்காங்க போட்டு விட்றாதீங்க, திமுகவை டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு டைரக்டாக சொல்லலை. ஆனால் வெளிப்புறம் இருக்கக்கூடியவர்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி, எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ், வெளிப்புறத்தில் இருக்கிறவர்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி சில விஷயங்களை மனதில் கொண்டு இந்த சட்டம் நிறைவேறாமல் இருப்பதற்கான உள்ளடி வேலைகளை இந்த கவர்னர் பார்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு Supreme Court slams TN governor RN Ravi, Ravindra Narayan Ravi அவர்களை உச்சநீதிமன்றம் வெளுத்து வாங்கி இருக்கிறது, இல்லை விலாசி எடுத்திருக்கிறது. என்ன வார்த்தை வேணாலும் நம்ம தமிழில் போட்டுக்கலாம். அப்போ இதைத்தான் ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலாவும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளபடியே ஒரு மிக முக்கியமான லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டு, உண்மையிலே ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட்னா இதுதான் ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க கேட்குறாங்க, பஞ்சாப் கவர்னர் கேஸ் தான், நாங்கள் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டோம். ஆக்சுவலாக அப்போ டாக்டர் சந்திரசூட் அவர்கள், அதே போல் இந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதிய ஜஸ்டிஸ் JB Pardiwala அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா அவர்கள், 3 நீதிபதிகள் அமர்வு பஞ்சாப் கவர்னர் கேஸில் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 30-33 பக்க ஜட்ஜ்மெண்ட்டு தான் அது கம்ப்ளீட்டாக ரொம்ப ஜஸ்ட்டாக அது பேசியிருந்தாங்க. இவர் அதை ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு 415 பக்கம் வரைக்கும் வந்திருக்க வேண்டாம். ஆனால் இந்த கவர்னர் அதை மதிக்காததுனால இவ்வளோ பெரிய ஜட்ஜ்மெண்ட்டை போட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிரசிடென்ட்டுங்க, பிரசிடென்ட்டையும் நாங்கள் இதில் இழுத்து வர்றோன்னு கோர்ட்டு ஒரு வேலையை பார்த்து விட்டு தனக்கு மேலே இருக்கிறவங்களை இழுத்து இன்னைக்கு கோர்ட்டு கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு. அதில் ஹைலைட் ஒன்று சொல்லியிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன அப்படின்னா, கவர்னர் அனுப்பியது தவறு. இதில் கவர்னர் அனுப்பின பிறகு குடியரசுத் தலைவர் முடிவெடுக்கலன்னா குடியரசுத் தலைவரை நீங்கள் கேள்வி கேட்பீங்களான்னு யாராச்சும் கேட்பாங்க. அதனால அவங்க அடுத்து அந்த பாயிண்ட்ல ஃபைனல் இந்த பார்ட்ல இருக்க ஆப்ரேட்டிவ் வெர்ஷன்ல, ஒருவேளை கவர்னர் அனுப்பியது தவறு, அந்த மசோதாவில் குடியரசுத் தலைவர் முடிவெடுத்திருந்தால் ஆதரவாகவோ அல்லது எதிர்ப்பாகவோ என்று சொன்னால் அதையும் நான் எஸ்ட் சட்ட ரீதியிலாக அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று இந்த நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்துங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் முடிவெடுத்ததையும் நீதிமன்றம் ஜுடிஷியல் ரிவ்யூல எடுத்து அது செல்லாதுன்னு தள்ளுபடி பண்ணக்கூடிய இடத்துக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்று தன்னுடைய அதிகார வரம்பை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் காட்டியிருக்கிறது. இந்த மிக மிக அபாயகரமான ஒரு விஷயமாகத்தான் பாஜக மட்டுமல்ல பலரும் பார்க்கிறார்கள். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஒரு மாநில அரசுக்கு கவர்னர் பதில் சொல்லணுங்கிறத தாண்டி பிரசிடென்ட்டும் பதில் சொல்லணும். இவ்வளவு நாளைக்குள்ள நீங்க எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணுங்கிற இடம் வந்திருக்கு இல்லையா? இது ஃபெடரேஷனுக்கு, நம்முடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியது. அக்கௌண்டபிலிட்டி. ஆள் மாறலாம், கவர்னர் இல்லாமலே கூட பொறுப்பு கவர்னர் கூட போட்டு வைக்கலாம், வேலை நடக்கணும். அப்ப நீங்க செய்யக்கூடியது, உங்களால் நடக்கக்கூடிய தவறுகள் இதுக்கெல்லாம் நீங்க பொறுப்பே இருக்க மாட்டீங்கன்னு இனிமே நீங்க சொல்ல முடியாது. கேட்டால் கான்ஸ்டியூஷன்ல கேஸ் போட முடியாது எங்க மேல அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு மேல நடக்காது. இவ்வளவு தீர்ப்புகள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக கவர்னரை காலி பண்ண பிறகு என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஸோ தமிழ்நாடு கவர்னரை இந்த அளவுக்கு கிரில் பண்ணியிருக்காங்கிறது இது ஒன்று மட்டுமே போதும். RN Ravi அவர்களை பதவியிலிருந்து நகர்த்தி விட்டு, the president has withdrawn her pleasure for Mr. Doctor RN Ravi to continue as a governor அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது வேற விதமாக போயிருக்கும். பட் அது வருமா? ஏன்னா அவங்க சுற்றுப்பயணத்தில் இருந்தாங்க, சுற்றுப்பயணத்திலிருந்து எவ்வளோ தூரம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அவங்க வந்த பிறகு அதுக்கான முடிவுகள் எடுக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி தான் தெரியும். மோடி அரசு இப்போ இதை எடுத்து என்ன பண்ண போகுதுங்கிறது இதில் ஹைலைட் என்னன்னா, இது அத்தனையும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இது நீட் மசோதாவுக்கு பொருந்துங்கிறது தான் ஹைலைட். முதல் முறை அனுப்பப்படுகிறது, கவர்னரே வைத்திருந்து திரும்ப அனுப்புகிறார். ரெண்டாவது முறை அனுப்பப்படுகிறது, அதே மசோதாவை அப்படியே நிறைவேற்றி அனுப்புறாங்க, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். இந்த தீர்ப்பின்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது தவறு, குடியரசுத் தலைவர் அதை நிராகரித்திருக்கிறார். இதே தீர்ப்பின்படி குடியரசுத் தலைவர் நிராகரித்ததும் தவறு என்கிற காரணத்தினால் நீட் மசோதா, நீட் விலக்கு மசோதாவை கொண்டு போய் சட்டமன்றம் நிறைவேற்றியதை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த சொல்லி குடியரசுத் தலைவர் செய்தது சட்ட ரீதியிலாக நல் அண்ட் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ணி, நான் இல்லீகலுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் நல் அண்ட் வாய்டுன்னு சொல்கிறேன், அது வந்து சட்ட ரீதியாக ஏற்கத்தக்கது அல்ல என்று சொல்லி அதுக்கு எந்த மதிப்பும் இல்லைன்னு சொல்லி அதை காலி பண்ணிட்டு நீட் விலக்கை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் டெக்னிக்கலி இருக்கிறது. இதை பாஜக எப்படி பார்க்க போகிறது, குடியரசுத் தலைவர் எப்படி பார்க்க போகிறார்கள், செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு பெரிய அளவுக்கு சட்ட ரீதியாக அதை இன்னும் சிக்கலாக்கி 2024 எலெக்ஷனுக்குள்ளே இது நடக்காமல் பார்த்துக்கிட்டாலே போதும், பாஜக வேற பக்கம் நகர்த்தும். அந்த விஷயங்கள் எப்படி நகரப் போகிறது, rnravi தொடரப் போகிறாரா அப்படியான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியா முழுக்க கேள்வியாக தலைப்புச் செய்தியாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது, மாற்றி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னுடைய ஃபர்தராக எப்படி போகுது, இந்த தீர்ப்பினுடைய இம்பாக்ட்ஸ், இம்ப்ளிகேஷன்ஸ், அது சார்ந்த விஷயங்களை நம்ம வரும் நாட்களில் இன்னும் கூடுதல் விஷயங்களோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.